இது ஓகேவான்னு பாரு.
எனக்கு எப்படா தெரியும்?
இது வேற
எனக்கு ஒன்றுமே தெரியலடா, கை மட்டும் தான்டா எனக்கு தெரியுது.
இல்லை இந்த
வீடியோ இதா வீடியோ தெரியுமா?
என் ஃபேஸ் தெரியுதா?
இது
ஆ இப்போ தெரியுது.
கீழே தெரியுதா?
ஆ தெரியுது.
இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் லாங் பேக் போ.
இல்லை இல்லை, நான் இந்த பேக்லேயே இருக்கிறேன்.
அதுதான் சொல்கிறேன். எடுத்துட்டியா?
ஆ வாய்ஸ் நல்லாவே கேட்குது.
வாய்ஸ் கேட்குதா?
இல்லைன்னா பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துக்கலாம்.
கம்ப்ளீட் கவர் பண்ணிருப்பா.
ஆ, அவனே ஆன் பண்ணிட்டியா?
ஆன் பண்ணிட்டேன்.
ஆ, சிக்கன் மசாலாவை கொட்டிக்கலாம். கொஞ்சம் வேற என்ன? ஃபஸ்ட்டு இந்த மீன் கரம் மசாலா போட்டாச்சுங்க.
கரம் மசாலாவை போடுங்க. அப்புறமா வந்து அந்த கலர் பொடியை போட்டு விட்டீங்கன்னா
கலர் பொடி கொஞ்சம் போதும்.
ஜூம் பண்ணணுமா?
ம் பண்ணு. என்ன திருப்பி இது?
பங்கு நீ பற்ற வச்சிட்டியா அடுப்பை?
இல்லைடா, அவன் முதல் மசாலா கலக்கட்டும். இப்போவே போட்டுச்சிட்டோம் அப்படின்னா இருக்கிறதெல்லாம் தீந்துடும்.
ஏய், வாய்ஸ் எப்படி இருந்தாலும் வாய்ஸ் தனியாக கொடுத்துக்கலாம், இப்போ வேண்டாம்.
என்ன ஓகேவா?
நம்ம பேசுறது இப்போ பேசுவோம், அதுக்கு தகுந்த மாரி அப்புறமா அந்த இடத்துல மேட்ச் பண்ணிக்கலாம்.
ஆ டப்பிங் பண்ணணுமா? சரி, இது ஓகே தானே?
ஆ, ஆனால் இவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும்.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு இது பத்துட்டோம், அதுக்கு மேலே வச்சுக்கலாம். என்ன
மச்சான் பாஸ் பண்ணிட்டு பாஸ் தான் பண்ண சொன்னேன்.
பாஸ் இந்த பக்கம் இருக்கா? சரி,
டேய், ரெண்டு கோடு மாதிரி இருக்குல்ல, அதான்டா பாஸு.
டேய் பங்கு வா, இது கொஞ்சம்
அப்புறமா ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றுங்க.
இப்போ இவர் தண்ணி ஊற்றுறாரு. போதும்டா, ரொம்ப பண்ணாத, தண்ணி கொல கொலன்னு போயிடும். மசாலா
இருடா, ஒரு நிமிஷம் இரு, கலந்து
கொல கொலன்னு தான்டா பூசணும்.
கொல கொலன்னு பூசணும்டா, ரொம்ப கொல கொலன்னு பூசக்கூடாது.
வேற எந்த பாக்கெட்டும் போடலடா. கடை எல்லாம் பிரிச்சிட்டியா?
எல்லாம் பிரிச்சாச்சு. இன்னும் இன்னும் போடல, இன்னும் போடல.
முட்டை உடச்சி ஊற்றணும்ல.
இரு, இதெல்லாம் பத்தாது, இன்னும் எல்லாத்தையும் போட்டு
இன்னும் கார்ன்ஃப்ளவர் மாவு போடவே இல்லை.
போடு.
போடலாம் போடலாம். ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் உப் முட்டை, கடைசியாக உப்பு, அதெல்லாம்
கார்ன்ஃப்ளவர் எடுத்து கொடுக்கணும். ஆ, போதும் போதும் போதும். இப்போ தண்ணி அதிகமாகிடுச்சு. சரி போதும் போதும். இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக போடுவோம். இன்னும் கொஞ்சம் போடுவோம்ல.
எல்லாம் எல்லாம் போட்டு கலக்கிறது கரெக்டாக இருக்கும்.
ம் ம் முட்டை உடைக்கவா?
இருடா இருடா, டேய் இன்னும் இருக்குதுடா, அதெல்லாம் போட்டு கலக்கிடலாம்.
என்னது
இன்னும் கார்ன்ஃப்ளவர் மாவு போடவே இல்லைடா.
அப்படியா? ஏன்டா இது இது மொத்தத்தையும் உருவி எடுத்தது?
அது அப்படி தான் எடுத்தாங்க.
பைத்தியக்காரன்டா. இந்த தண்ணி ஊற்றிடாம
கார்ன்ஃப்ளவர் எடு.
இந்த மலை பார்த்தீங்கன்னா வத்தல் மலை. இந்த மலை பூரா வெறும்
டப்பிங்கில் கொடுத்துக்கடா.
ஆழமாக இருக்கும்.
எது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டியா?
ஆ, அதெல்லாம் டப்பிங்கில் பண்ணிக்க மச்சான்.
இங்கே வரவங்க பூரா லவர் ஜோடி தான்.
போடல, எல்லாம் எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு போயிட்டான்டா அவன்.
இங்கே வரவங்க பூரா லவர் ஜோடி தான். எல்லாம் ரெண்டு பேராக வருவாங்க, மூணு பேராக போவாங்க.
அது எப்படி ரெண்டு பேரும் வந்து மூணு பேரும் போவாங்க?
குட்டி பாப்பாவோட போவாங்க.
நைட் ஷூட்டுக்கெல்லாம் அது சாத்தியமே இல்லைடா. புண்டை இவ்வளோ தான்டா எடுக்கிறேன்.
எல்லாம் பக்கம் கொஞ்சமாக போடுறான். ஆ போதும்.
காமெடி சொல்ல வேண்டியது தான்.
இல்லை இன்னும் கொஞ்சம் போடுறியா?
என்ன ஒன்று அதுக்கும் போடணும்ல, மீனுக்கு தனியாக வைக்கலாமா?
மீனுக்கு தண்ணி இல்லை, மீனுக்கு தான் இது ஃபஸ்ட்டு.
எல்லாம் ஒட்டுக்காக கலக்குங்க.
இப்போ மீனுக்கு தான்.
அப்படியா? தயிர் போட மாட்டேன்,
ஏன்னா முட்டை போடல. ஆ தயிர் போடல.
முட்டையும் போட தேவையில்ல,
ஆ இல்லை முட்டை போட்டுக்கலாம். ஏதோ ஒன்று தட்டு போடுது.
ஒரு பையாவது சொல் கண்ணி.
இஞ்சி பூண்டோடது. சரி அப்படியே பூசு, அது போதும்டா. முட்டை தேவையில்லடா, மீனுக்கு எதுக்குடா முட்டை?
போட்டால் என்ன நல்லாயிருக்கும்.
ம், கோழிக்கு தான் இந்த முட்டை வரணும். அதிலே போட்டு அப்படியே பரட்டிடு. இல்லை இல்லை வேண்டாம், அப்புறம் மீன் ஸ்மெல்லு இதில் ஒட்டிக்கும்.
அப்படிலாம் போட்டால்
பிக்கப் பண்ணுறடே.
பண்ணிட்டேன் மச்சான். ஆ
மீனை தடவுங்க.
இங்கே என்ன சூரியா வாய்க்குள்ள கத்தி விட்டாட்டோ.
இது எப்படி ஜூம் திறக்கிறது?
இப்போ பண்ணுற மாதிரி மச்சான் இதுதான்.
ஜூம் அவுட் ஜூம் அவுட் பண்ணால் ஜூம் அவுட் ஆயிரும்.
சரி
சதீஷே
சின்ன பிள்ளைங்களும் இல்லை ஜாலியாக இருக்குது. நான் எதுக்கு பயப்படுறேன்?
நீ பொண்ணு வைக்கித்தான் நம்ம கேப்பெல்லாம் போட்டு விட்டுறா. அதான் அவ்வளோ இருக்கே, போடு. ஒட்டவே மாட்டேங்குது அதில்.
அன்பார்ந்த நேயர்களே, இதோ பாருங்க.
ம், நேயர்கள் வேறு ஃபஸ்ட்டு வீடியோவே போடுறேன். போட்டுற எல்லாத்தையும் போடு, மசாலா உள்ளே போட்டு தேய்ச்சிரு.
வரும்.
கெட்ட வார்த்தை முடிஞ்ச வரைக்கும் பேசாமல் இருந்தோன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் காட்டலாம்.
இல்லை இல்லை நான் மியூசிக் போட்டு காட்டிடுவேன்.
இல்லடா,
ம்
இப்படிலாம் காட்டவே முடியாது.
ஆடியோவை இது பண்ணிட்டு நம்ம தனியாக பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொடுத்துக்கலாம்.
ம், என்ன வராது செதிலா
அது அது ஒரு பீஸு
மீனோடதா? சரி,
இவர் இப்போ கத்தி எடுத்து கோழி வெட்டுறாரு.
கோழி வெட்டலடா, அந்த ஈ அடிக்க.
முள்ளு குத்துக்கிறோம்.
ஆமாம், இவ்வளோ தூரம் வந்ததுக்கு எங்களுக்கு இந்த மலையை கண்டுபிடிக்கிறதுக்கே எங்களுக்கு எட்டு மணி நேரம் ஆச்சு.
எட்டு மணி நேரமா?
ஓகே ரைட்டு. இன்னும் கொஞ்சம் எல்லாத்தையும் கொட்டு.
வீடியோ ஒழுங்காக பிடிச்சி பேசணும். ஆ
இல்லை இன்னும் எல்லாத்தையும் கொஞ்சம் கொட்டு. அவ்வளோதான். எல்லாத்தையும் இப்போ மீன் போட்டு முடிஞ்சிச்சு.
ம்,
அதுக்கு போட்டுடலாம்.
எது எதை கொட்டலாம்? க கோழிக்கா? இரு இரு, அது அப்படியே இருக்கட்டும். அதான் மசாலா கலக்கிறு, அப்புறம் தண்ணி தண்ணி ஊற்றி தயிர் ஊற்றிடுவோம் ஃபஸ்ட்டு.
ஒரு நிமிஷம் இரு.
ஏ மீன் நீ ஏன் கோழியில் தயிர் மீனில் கலக்காத, நீ தனியாக மீ கோழி எடுத்துரு.
தெரியும்டா எப்பா சாமி, கம்முன்னு இருடா.
மீன் கலக்கிட்டான்டா அவன்.
சரி
மீன் போட்டாச்சுடா.
எங்கடா இருக்கிற?
இரு, எல்லாத்தையும் கொஞ்சம் கொட்டு. இன்னும் கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு கலக்கிடலாம்.
கலக்கிறா, மீனில் டச் பண்ணாமல் பார்த்துக்கோ.
ஆ மஞ்சள் தூள்.
இருக்கிற கோழிக்கு நிறைய தேவைப்படும்.
ம் போட்டுரு. ஆ ஓகே, போட்டுரு. போதும் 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 போதும்.
இது ஒன்று தான்
ஆ அது கொஞ்சம் கொட்டு.
இது கரம் மசாலா
கரம் மசாலா காரத்துக்கு. ஆ போதும் போதும் போதும்.
போது விடு.
Chicken sixty five.
Sixty five
ஆ கொதிக்கு எல்லாமே.
இல்லை
ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றுங்க.
இது போட்டு போதும் போதும் போதும்.
இல்லை இது இன்னும் தேவைப்படாது, அதிகமாக இருக்கும்.
ம் சரி, போதும் போதும் போதும்.
கார்ன்ஃப்ளவர் வேறு போடுறோம்ல, டேஸ்ட்டு தெரியாமல் போய்டும்.
எல்லாம் காரமாக போதும். போடு போடு.
இல்லையா?
சில்லி இது சில்லி மசாலா
வீடியோ எடுக்கிறே இல்லைடா.
எடுத்துருக்கிறியா மச்சான்?
எடுத்துகிட்டு தான் இருக்கேன்.
ம்
அஞ்சு மூணு நிமிஷம் ஓடி இருக்கு.
தயிர் தயிர் ஊற்றுப்போங்க. ம் அப்படியே ஊற்று, பரவாயில்ல.
போலீஸ்காரன் ஜீப் மட்டும் போகிறதா இருந்தால் சொல்லு மச்சான்.
போதும் போதும் போதும். போலீஸ்காரன் ஜீப்பு தட்டா போதட்டு.
இல்லைடா ட்ரக்கு
இப்போ தண்ணி.
எதுக்கு தயிர் ஊற்றுறீங்க அதுக்கு சொல்லுங்கள்.
ம் அது டேஸ்ட்டு டேஸ்ட்டு ஹீட்டு.
ஹீட்டுக்குடா, ஹீட்டு கம்மியாக வர்றதுக்காக தயிர்.
போதும் போதும் போதும். இல்லை போதும், தயிர் போதும்.
முட்டை எடுத்து உடச்சி ஊற்றுங்க, ரெண்டு முட்டை.
ம் குதிரைமா ஏ பூச்சி
ஆ முட்டை உடச்சு தண்ணி ஊற்றிட போதுடா.
இந்தா சும்மா தானே பிடிச்சிங்கிற, துணியில் மாட்டிக்க.
எதுவுமே எடுத்து வைடா.
இறா கேஸ்டேன்.
அவ்வளோதான்.
அந்த செவனப்பு ஸ்ப்ரைட் எடுத்து ஊற்று, தண்ணிக்கு பதிலாக அதை கலக்கிடுவோம்.
ஆமாம், ஸ்ப்ரைட்டு கொஞ்சம் ஊற்றி அதில் இது பண்ணிடலாம்.
வேணாம் வேணாம்,
இன்னொரு தட்டு எடுத்தா மூ இன்னும் ரெண்டுக்குது இல்லை, ஒரு தட்டு எடுத்தா இன்னொன்று. கோழி தனியாக வைக்கணும். இது கலந்தது அதில் வைக்கக்கூடாது. தயிர் கலந்தது அதில் மீதி.
அதான் அந்த தட்டில் வச்சுருங்க.
டேய் இதில் தாண்டா கலக்கவே போகிறப்போ எடுத்து பூசிட்டு அதில் வைக்கணும்டா.
ஓ அப்படியா?
இதில் தண்ணி வேறு இருக்குடா.
ஓகே.
டேய் முட்டையை உடச்சி ஊற்றுறது எடுக்கலையா
இப்போ என்னோட
என்னது
வீடியோ?
அப்புறம் தட்டு எடுக்க சொல்லிட்டு அப்புறம் முட்டையை உடச்சி.
ஏய் மூடிட்டு ஏறா, ஃபோக்கஸ் ஆகுதான்னு பாடுறா ஃபஸ்ட்டு.
சரி சரி இப்போ எடு எடு. எடுக்குதா?
ஆ கையெல்லாம் மறைக்கல.
கை வச்சு மறைக்க போகிற.
வீடியோ உனக்கு தெரியுதா? அதான் மேட்ரு.
ஆ
என் கையில் வாக்கிட்டான். என்ன பண்ணீங்களாடா?
இந்தா இந்த தட்டு கழுவு.
என்ன அதிகாரம் பண்ணுற?
நான் வீடியோ எடுக்கிறேன்ல,
போடா.
நல்லா கலந்துக்கறலாம்.
So chicken with Sprite. Okay,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நல்லா கலந்துடலாம்.
வீடியோ அங்கே கவர் ஆகுதான்னு பாடுறா. அந்த பக்கமாக அந்த ஆங்கிள் பாரு, லாஃபிங்
வீடியோலாம் கவர் ஆகுது.
உன்னையும் திருப்பி காட்டு மச்சான்.
புத்தா மாதிரி.
பாஸ் பண்ணி பேக் கேமரா ஆன் பண்ணி உன்னையும் திருப்பி காட்டு. தெரியுதா?
ம்
ஓகே, நல்லா கலந்துட்டான். ஓகேவா? ஊற்றிடுவோமா? ஸ்ப்ரைட் கொஞ்சம்.
ஸ்ப்ரைட்டா?
ம்
Sprite குடி.
And then after a Sprite.
இது கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் இருக்குது. ஊற்று. ஆ பொங்காது, ஊற்று, அவ்வளோதான். அப்படியெல்லாம் ஊற்றாதடா, அது நுர தள்ளிக்கிச்சுன்னா அது குடிக்கவே முடியாது. திறந்தே ஊற்று. திரும்பவும் கையாக்கிறாது. ஆ போதும்,
எல்லாம் பியர் சிக்கன் தான் ஊற்றுவானுங்க, நாங்கள் ஸ்ப்ரைட் சிக்கன் போடுறோம். எனிதிங் எல்ஸ் வேறு எதுவும் இருக்கா? இல்லைல்ல.
அவ்வளோதான்.
ம் மசாலா கலந்தாச்சு. இப்போ கோழியை தூக்கி உள்ளே வச்சிடலாம். வாங்கி பங்கு
ஆமாம்
போடு. ஆஸ்கார் அவார்டு மாதிரி காட்டுங்க பங்கு.
கோழிக்கு மசாலா தடவி வரலாம்.
பாருங்க, காற்றடிச்சு இது புயல் மாதிரி என் பாக்ஸ் இங்கே எங்கள் பாக்ஸ் அப்படி கவுந்துருச்சு.
இது அவ்வளோதான். இது மட்டும் ரெடி பண்ணுறேன்.
அவ்வளோடா. பத்து வச்சுவா? இல்லை பத்து நிமிஷம் ஆகட்டுமா?
பற்ற வைக்காத, நீ பற்ற வை. அது இப்போ மூழ்கிற வரைக்கும் கரெக்டாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம்லாம் மூழாது.
பேப்பர் எதுனா இருக்கா? ஆ இருக்கு. என்ன
தோல் செம்மையாக இருக்குது தம்பி. நல்லா உரிச்சு கொடுத்துருக்கான்.
புரியல.
நல்லா உரிச்சு கொடுத்துருக்கான் தோல் சுத்தமாக.
ஆ அதான் கிரில்லுக்குன்னு கேட்டோம்ல, அவன் முடிவு பண்ணிட்டான் இவனுக்கு வீடியோ லாக் பண்ணிட்டு.
ஆ
சீரியஸாக நம்மளும் ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு வீடியோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ மசாலா அவர் பூசிக்கிட்டு இருக்காரு. நம்ம அடுத்த வேலையாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நெருப்பு மூட்டிடலாம். நம்மக்கிட்ட லைட்டர் இருக்குது, கொஞ்சம் காட்டுலேருந்து சேகரித்த சொல்லி இருக்குது. வாங்க பக்கத்தில் வாங்க, பற்ற வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிகர் அழுத்துவேன், நெருப்பு வரும். பற்ற வச்சாச்சு.
பத்தியாச்சு. இது குத்து, இது குத்து இந்த இடத்துல ஓட்டை போடு. டேய் அது இது கழுவுனதுடா.
கையெடுத்து கீழே வை, கீழே விட.
இதில் த கழுவுற. ஒரு நிமிஷம் இரு.
ம்
கை கீழே விட ஃபஸ்ட்டு போக மாட்டேங்குது.
எலும்புடா
ம் அப்படியே மேலே ஏற்று கை பத்திரம்.
அப்படியே அப்படியே.
ஆ இப்போ தூக்கு.
ஆ ஓகே,
ஏறுதா?
அழுத்தி பிடி.
ஆ ஆ ஓகே.
ஆ
இப்போ எடுத்து சொல்லிடு.
அப்பயும் பார்த்தேன்
உழைச்சிரு. ஐயோ நெருப்பு.
அமைஞ்சே போச்சுடா. போடு போடு போடு, சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடு. மூணு இருக்குதான். நெருப்பு பற்றிக்கிச்சு, நெருப்பு இதுவாகிச்சு.
ம் அது ஒன்று பேப்பர் போட்டால்
ஸ்டார்ட் பண்ணிட்டேன் மச்சான்.
ம்
பற்றிக்கும்.
மீனை சுட்டு எடுத்துக்கலாம்.
முதல்ல அணைய போன நெருப்பை முதல்ல நீட்டாக எடுக்கணும்.
டேய் நல்லா உடச்சி போடுறா, பெரிய பெரிய சுக்குல போடுறா, சின்னது பத்தாதுடா. நல்லா நெருப்பு வேணும் மச்சான். இது பத்தவே பத்தாது, இன்னும் வேணும்.
முதல் யாராவது பிடிச்சிட்டே நிற்கணும். நீ பிடிச்சிக்கிறியா?
ஆ
அப்படியே வீடியோ பிடிச்சி கவர் பண்ணிக்கினே நெருப்பை கட்டி.
ஆ நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
ஆ
நான் நீ தான் பயப்படுற.
போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்
சரி, இது அப்போ இது கொஞ்சம் வச்சிடலாம்.
இதை உடச்சி வச்சுக்கோ. ஃபஸ்ட்டு உடச்சி வச்சுக்கோ, அப்புறம் வீடியோ பண்ணிக்கோ.
சரி. அப்
கீழே கீழே அனல் பார்த்து கொஞ்ச நேரம் நான் இது பண்ணிட்டுமா.
மீனை பாதி சுட்டு எடுத்துட்டோம்.
அதிகமாக மொதல் பீஸ் நல்லாவே வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா பிஞ்சிக்கிட்டு உழுவுற நிலைமையில தான் இருக்குது. தோல் அதுக்கு தோல் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
அந்த கத்தி எடு, அவரு கத்தியை போட்டு மேய்ச்சி எனக்கு இருக்கு. கத்தியை கழுவிடா.
அந்த பீஸ் மட்டும் அறுத்துருவோமா?
இரு இரு
கை கனல சரி. ஏய் மொதல் பீஸ் விழுந்துருண்டா.
இரு, அந்த அடுத்து எடுத்துக்கோ.
இது மட்டும் வந்துருச்சான்னு பார்த்துடலாம் சூர்யா.
அப்படியே பிடிச்சிக்கோ, இழுத்துட்றோம்.
ஆஹா ஆ.
ஆ அவ்வளோதான், அதே வந்துடுச்சு.
ஃபஸ்ட்டு பீஸ் வெந்துருச்சு. இல்லை, பச்சையாக தான் இருக்குது, பச்சையாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்
இல்லை வெந்துருச்சா?
ம் இதோ இந்த சைடு மட்டும் கொஞ்சம்
விடு, பச்சை கறி தின்னு வச்சு விடு.
இந்த கல் மேலே அப்படியே போட்டால் சூடு இருக்குண்டா.
வை வை வை, கொஞ்சம் கல் கழுவுல ஒன்றும் இல்லை, ஒன்று இரு,
ஒன்றும் இல்லைடா, அது நம்மளா பார்த்து தூக்கி போடத்தானே.
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இல்லை அப்படின்னா அந்த கத்தியில அப்படியே வச்சு
இரு இரு. ஆ கத்திலே வச்சு கடைசியாக மீன் ஒழுங்காக வந்துருச்சு.
அடுத்த லெவலுக்கு போயிருக்கோம்.
மச்சான் எதுவுமே பண்ணாமல் இப்போ ஷோ மட்டும் காட்டுறதுக்கு வந்துட்டான். பங்கு சொல்லி பொறுக்கி போடுறாப்புல. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கட்டுக்கம்பி வச்சு இதை கட்டுங்க.
நல்லா வெந்துருச்சு, சாப்பிட போகிறோம். ஆனால் இன்னும் சிக்கன் வேகலை, மீன் மட்டும் சாப்பிட போகிறோம்.
இதுக்கப்புறம் தான் பண்ணுவேன். சீக்கிரம் எடு மச்சான், குச்சி வர சீரியஸாக ஒரு காட்டேஜ் எடுத்து பங்கு கேம்ப் ஃபயர் போட்டு இந்த மாதிரி பண்ணணும்.
டேய், அப்போல்லாம் நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா இருக்காது பங்கு.
இந்த மாதிரி த்ரில்லு பண்ணுவா.
சூப்பராக இருக்குது.
ஆ வந்துருச்சா?
மச்சான் எங்கே காட்டு. கோழி பீஸு சூப்பராக வந்துருக்கு.
இது கோழி பீஸு,
அதைத்தாண்டா அவனும் சொன்னான் லூசு பீஸு.
அது கோழி ஈரல்.
இங்கேருந்து வந்து இந்த லோ ஆங்கிள் எடு மச்சான், வெந்து பண்ணாதா. கோழி ஏறுறான்னா நெருப்பு எடுத்துன்னுறான்.
கோழியை தான் எடுக்கிறேன். கரெக்டாக்கா?
ஆ சூப்பர்.
ரிட்டர்ன் போகிறப்ப கையில் எதுவும் இருக்காதா? இங்கே உட்காந்து சாப்பிட்றலாம்.
ஆஹா, எதுவுமே வச்சுக்க கூடாது.
ஆமாம், நீ கோயிலுக்கு வந்துனுங்கிற, நீ போகிறப்ப இது இல்லை.
இல்லைடா பின்னாடி.
அதுவும் கரெக்டு தான். இல்லைடா, நான் சொல்கிறதுனா இங்கே உட்காந்து சாப்பிட்றலாம், எங்கே எடுத்துன்னு போக வேணான்ற.
ஆ அவ்வளோதான்.
கீழே எடுத்துட்டு போயிடலாம் பங்கு, பிளேட்டில் போட்டு.
வேணாண்டா, டைம் இல்லை.
டைமில் இங்கே சாப்பிடு.
இன்னும் நிறுத்தி சாப்பிட்றதுக்கு டைம் இருக்காது.
ஆ ஆறுறதுக்கு டைம் ஆகும்.
இப்பயே சரியா இருந்தா அப்படியே ஊதி ஊதி சாப்பிட வேண்டியதுதான்டா. எடுத்து வச்சுட்டா பாரு, என்ன மீன்ல காலி.
தின்று. நான் மீன் சாப்பிட மாட்டேன் பங்கு.
பூச்
டேய் இங்கே அணைய விட்டு என்னடா மச்சான் பண்ணுற, பார்க்க மாட்டியாடா?
ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கேன், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்,
போதும்டா போதும்டா.
இது அணைய விடாமல் பார்த்துக்கணும் மச்சான். திரும்ப திரும்ப வேலை செய்ய முடியுமாடா?
வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்டா.
டேய் அது ஒரு பத்து செகண்ட் முப்பது செகண்ட் இருந்தால் போதும்டா. எவ்வளோ நேரம் வீடியோடா போட போகிற இப்போ சொல்லு.
பத்து செகண்டு. இப்போ சொல்லு.
இல்லை இல்லை, நான் அது வீடியோலாம் எடுக்காத. ஸ்மோக்கி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கி சாப்பிட்லாம்.
ஸோ
கடைசியாக கடைசியாக கோழியை சுட்டாச்சு.
அவர் ஒரு லக்கு வச்சிருக்காரு, இவர் ஒரு லக்கு வச்சிருக்காரு.
இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். நல்லா வெந்திருக்கு.
அருமையாக வந்திருக்கு.
அதோட காரமும் மசாலாவும் தூக்கலாகவே இருக்குது. First time and success.
சூப்பர்ப்பா, சூப்பராக இருக்குதுப்பா.
அவ்வளோதானா?